இந்தியாவிற்கு ஒளிமயமான எதிர்காலம். சத்தீஸ்கரில் Lithium வயல் கண்டுபிடிப்பு. Chattisgarh மாநிலத்தில் கோர்பா மாவட்டத்தின் கட்கோரா பகுதியில் கணிசமான அளவில் Lithium படிவுகள் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அம்மாநிலத்தில் முதல் Lithium சுரங்கங்களை இந்திய அரசு திறக்க உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. புதுடில்லியில் நடைபெற்ற தேசிய கனிம ஆய்வு அறக்கட்டளையின் கூட்டத்தில் இந்த முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. இருநூற்றி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பத்து முதல் இரண்டாயிரம் மில்லியன் பாட்ஸ் வரை இந்த Lithium சரிவுகள் இருநூற்று ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பத்து முதல் இரண்டாயிரம் மில்லியன் பாட்ஸ் வரை இந்த Lithium சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இந்திய புவியியல் ஆய்வு நிறுவனம் இந்த கூட்டத்தில் உறுதி செய்துள்ளது. மத்திய அமைச்சர் ஜி கிஷன் ரெட்டி தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கனிமங்களை பிரித்தெடுத்தல் மற்றும் பயன்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் Chattisgarh முதல்வர் விஷ்ணு தியோசாய் சார்பில் மாநில சுகாதார அமைச்சர் ஷியாம் பிகாரி ஜெய்ஸ்வால் கலந்து கொண்டார். இந்த கண்டுபிடிப்பை அடுத்து மாநிலத்தில் Lithium சுரங்கம் தொடங்கப்பட உள்ளது என்றும் இதன் மூலம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியாவிற்கு அதிக பங்களிப்பை வழங்கும் நாட்டின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக Chattisgarh மாறும் என்றும் மாநில அமைச்சர் ஜெய்ஸ்வால் கூறினார். மத்திய சுரங்க அமைச்சகம் தனது எம் எஸ் டி சி போர்ட்டலில் இருபது முக்கியமான கனிம தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வதற்கான டெண்டர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த தொகுதிகள் பீகார், குஜராத், ஜார்க்கண்ட், ஒடிசா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் Chattisgarh உள்ளிட்ட பல மாநிலங்களில் அமைந்துள்ளன. அவை இணையதள ஏல முறை மூலம் ஒதுக்கப்பட உள்ளன. இந்த இருபது தொகுதிகளில் கட்கோரா பகுதியில் காணப்பட்டுள்ள Lithium தொகுதியும் சேர்க்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூற்றி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பத்து பிபிஎம் முதல் இரண்டாயிரம் பிபிஎம் வரையிலான Lithium உள்ளடக்கத்தை இது கொண்டுள்ளதாக ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. இது மட்டுமல்லாமல் இந்த தொகுதியில் கிடைப்பதற்கு மிகவும் அரிதான கனிம பொருட்களும் உள்ளதாக ஆய்வுகள் வெளிப்படுத்தியுள்ளன. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், ராணுவ தளவாடங்கள், விவசாயம், மருந்துகள், உயர் தொழில்நுட்ப மின்னணுவியல், தொலைத்தொடர்பு மற்றும் எலக்ட்ரிக் வாகன போக்குவரத்து ஆகியவற்றிற்கு இந்த மூலோபாய கனிமங்கள் மிகவும் அவசியம். தற்போது இந்த கனிமங்களை பெருமளவில் இந்தியா இறக்குமதி செய்து வருகிறது. குறிப்பாக மேற்கண்ட துறைகளில் மிகுந்த மதிப்புடன் பார்க்கப்படும் Lithium மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படும் அயன் பேட்டரிகளை தயாரிப்பதற்கான முக்கியமான கனிம பொருளாக கருதப்படுகிறது. இந்த பேட்டரிகளுக்கான தேவை உலக அளவில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகின்றன. இந்தியாவில் சென்ற ஒரே ஆண்டில் மட்டும் எலக்ட்ரிக் வாகனங்கள் விற்பனை முப்பது சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. இன்னும் பத்து ஆண்டுகளில் இது நூறு சதவீதமாக அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் உலக பிரசித்தி பெற்ற உயர்தர எலக்ட்ரிக் கார் தொழிற்சாலைகளை இந்தியாவில் நிறுவ முன்வருகின்றன. இந்நிலையில் Chattisgarh மாநிலத்தில் மதிப்புமிக்க லித்திய படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காஷ்மீர் மற்றும் கர்நாடகாவில் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு சுரங்கம் அமைப்பதற்கான பணிகளும் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் Chattisgarh மாநிலத்தில் கிடைத்திருப்பது இந்தியாவின் ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுவதாக வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.